நாகர்கோவில் அருகே 3 மாத கைக்குழந்தையுடன் இளம்பெண் கணவரின் வீட்டின் முன்பு தர்ணா போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை அடுத்த பெய்யோடு சரல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜோசப் ராஜ். இவரது மகள் ஷர்மி. இவரை பார்வதிபுரத்தை அடுத்த பல்லவிளை பகுதியைச் சேர்ந்த ரூபன் ஹரிஸ் என்பவருக்கு கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு அனைத்து சீர்வரிசைகளுடன் திருமணம் செய்து வைத்துள்ளனர். ரூபன் ஹரிஸ் சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இதனிடையே கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அடிக்கடி குடும்பத் தகராறு ஏற்பட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஷர்மி பிரசவத்திற்காக தனது தாயின் வீட்டிற்கு சென்றுள்ளார். பிரசவம் முடிந்த பின் நேற்று தனது 3 மாத கைக்குழந்தையுடன் கணவரின் வீட்டிற்கு வந்தபோது வீடு பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் தனது மாமனார் மாமியாருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டபோது அவர்கள் வீட்டிற்கு வர மறுத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று திங்கட்கிழமை காலை ஷர்மி தனது கைக்குழந்தையுடன் கணவரின் வீட்டு வாசலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வடசேரி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஜெசி மேனகா தலைமையில் போலீசார் அங்கு சென்று ஷர்மியை வீட்டிற்குள் அனுமதிக்காததற்கு காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.